ஐயா உண்டு. தாய் தந்த பிறப்புக்கு யார் துணையோ? தனியான பிள்ளைக்கு யார் உறவோ? தன்னிலை மறந்தோர்க்கு யார் கதியோ? என் அப்பனே, எனக்கென்றும் நீயே துணை. உன் துணையின்றி உலகமும் இயங்குமோ? உன் நாமம் இன்றி உலகில் உயிர்கள் வாழுமோ? உனையின்றி ஒரு துளி அசையுமோ ஐயா? என் அப்பனே, உனையின்றி ஒரு துளி அசையுமோ? உன் துணையின்றி ஒரு துளி அசையுமோ ஐயா? ஊரும் துணை அல்ல, உறவும் துணை அல்ல, யாரும் துணை அல்ல ஐயா. எனக்கு யாரும் துணை அல்ல ஐயா. ஊரும் துணை அல்ல, உறவும் துணை அல்ல, யாரும் துணை அல்ல ஐயா. எனக்கு யாரும் துணை அல்ல ஐயா. பேரும் துணை அல்ல, புகழும் துணை அல்ல, நீயே துணை எனக்கு ஐயா. என்றும் நீயே துணை எனக்கு ஐயா. தன்னலம் கருதாத மனம் ஏதையா? உலகில் தனக்கென்று வாழாத உயிர் யாரையா? தன்னலம் கருதாத மனம் ஏதையா? உலகில் தனக்கென்று வாழாத உயிர் யாரையா? பொன்னையும் பொருளையும் குவிப்பாரையா? இந்த மண்ணிலே பேராசை கொள்வாரையா? இந்த மண்ணிலே பேராசை கொள்வாரையா? எந்நேரமும் என்னை எண்ணாத உள்ளங்கள் இருப்பதால் பயனேதையா? எந்நேரமும் உன்னை எண்ணாத உள்ளங்கள் இருப்பதால் பயனேதையா? இந்த பொன்னான வாழ்விலே உன்னாமம் ஒன்றையே துணையாக கொண்டேனையா. இந்த பொன்னான வாழ்விலே உன்னாமம் ஒன்றையே துணையாக கொண்டேனையா. ஊரும் துணை அல்ல, உறவும் துணை அல்ல, யாரும் துணை அல்ல ஐயா. எனக்கு யாரும் துணை அல்ல ஐயா. பேரும் துணை அல்ல, புகழும் துணை அல்ல, நீயே எனக்கு ஐயா. நீயே துணை எனக்கு ஐயா. கலிநீச மன்னனும் அறியாமலே உன்னை கடுஞ்சிறை சோதனை செய்தானையா.
கலிநீச மன்னனும் அறியாமலே உன்னை கடுஞ்சிறை சோதனை செய்தானையா. சாதிக்க வந்த என் வைகுண்டமே உன்னை சாதியை சொல்லியே அடித்தானையா. மாபாவி நீசர்கள் மாயவா உன்னையே மனிதனாய் நினைத்தாரையா. மாபாவி நீசர்கள் மாயவா உன்னையே மனிதனாய் நினைத்தாரையா. மாய கலியுகம் மாற்றியே புவியுகம் படைத்திட வடிவாக வருவாயையா. உன்னை துணையாக கொண்டேனையா, துணையாக வருவாயையா. ஊரும் துணை அல்ல உறவும் துணை அல்ல யாரும் துணை அல்ல ஐயா. எனக்கு யாரும் துணை அல்ல ஐயா. பேரும் துணை அல்ல புகழும் துணை அல்ல நீயே துணை எனக்கு ஐயா. என்றும் நீயே துணை எனக்கு ஐயா. பொன்பொருள் செல்வங்கள் துணையாகுமோ உலகில் மண்மனை மாடங்கள் துணையாகுமோ? பொன்பொருள் செல்வங்கள் துணையாகுமோ உலகின் மண்மனை மாடங்கள் துணையாகுமோ? சொந்தங்கள் பந்தங்கள் துணையாகுமோ இவை யாவையும் என்னோடு கூட வருமோ? சொந்தங்கள் பந்தங்கள் துணையாகுமோ இவை யாவையும் என்னோடு கூட வருமோ? உலகமே ஆள்கின்ற வைகுண்டநாதா உன் திருமேனி துணையாகுமே. உலகமே ஆள்கின்ற வைகுண்டநாதா உன் திருமேனி துணையாகுமே. உன் புகழ் பாடும் என்னாவில் அலங்காரமாயிருக்கும் திருப்பாதம் துணையாகுமே. உந்தன் திருப்பாதம் துணையாகுமே. ஊரும் துணை அல்ல உறவும் துணை அல்ல யாரும் துணை அல்ல ஐயா. எனக்கு யாரும் துணை அல்ல ஐயா. பேரும் துணை அல்ல புகழும் துணை அல்ல நீயே துணை எனக்கு ஐயா. என்றும் நீயே துணை எனக்கு ஐயா. காக்கை கருவிதியை நாரணரே பல்லுயிரும் படைத்த பரம்பொருளே. அணுவுக்கும் அணுவாக அனைத்திலும் அடங்காமல் வாழ்கின்ற வைகுண்ட திருவருளே. யார் என்னை கைவிட்டு போனாலும் எப்போதும் காத்திடும் வைகுண்டனே.
வைகுண்ட துணையாகுமே ஐயா, வைகுண்ட துணையாகுமே. எங்கள் ஐயா துணையாகுமோ, ஐயா துணையாகுமே. ஊரும் துணையல்ல, உறவும் துணையல்ல, யாரும் துணையல்ல ஐயா, எனக்கு யாரும் துணையல்ல ஐயா. பேரும் துணையல்ல, புகழும் துணையல்ல, நீயே எனக்கு துணை ஐயா, என்றும் நீயே துணை எனக்கு ஐயா. ஐயா உண்டு.